வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அது தொடர்ந்து நடைமுறைக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போது கூட கோவாவிலிருந்து, அதாவது வாஸ்கோடகாமாவிலிருந்து ஒரு சிறப்பு ரயில், மும்பையில் இருந்து இரண்டு சிறப்பு ரயில்கள், எர்ணாகுளத்திலிருந்து ஒரு சிறப்பு ரயில், திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வழியாக ஒரு சிறப்பு ரயில் அப்படின்னு பல்வேறு ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆனால் இன்னும் அதிகப்படியான சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வேளாங்கண்ணியில் இருக்கிறது மூணே மூணு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். வரக்கூடிய சிறப்பு ரயில்கள் அங்கே நின்றுச்சு அப்படின்னா அடுத்த சிறப்பு ரயில்கள் வருவதற்கு இடமே இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதனால் நாங்கள் இடத்த தரோம், நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்மாக அமைங்க அப்படின்னு அந்த கோவில் நிர்வாகம் தெரிவித்திருந்தாலும் கூட இன்னும் அது பரிசீலனையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வேளாங்கண்ணிக்கு கோவாவிலிருந்து அதிகப்படியான மக்கள் வருகிறார்களோ, மும்பையிலிருந்து அதிகப்படியான மக்கள் வருகிறார்களோ, அதே மாதிரி நம்முடைய தமிழகத்தின் நாகர்கோவில் மாவட்டம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து அதிகப்படியான மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நாகர்கோவிலில் இருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புனா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ திருவனந்தபுரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி இவங்க ஏறும்போது அந்த அன் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அஞ்சு இருந்தாலுமே அங்கேருந்து வரும்போதே கிட்டத்தட்ட ஃபுல்லாகிடும். அப்போது நாகர்கோவில் பகுதி மக்களுக்கு நிச்சயமாக இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஆனால் முன்னாடியெல்லாம் நாகர்கோவிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த நிலை அப்படிங்கிறது இப்போ இல்லை. வேறு ஏதாவது சிறப்பு ரயிலை பயன்படுத்தி தான் நாகர்கோவிலிருந்து ஏற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக பரிசீலனை செய்ய வேண்டும். அது என்ன அப்படின்னா, நாகர்கோவிலில் இருந்து ஒரு சிறப்பு ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். முன்னாடி இயக்குன அந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறது நல்ல வரவேற்பு இருந்தது தான். ஆனால் எதுக்காக அதை கட் பண்ணாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு தெரியல. ஆக கோரிக்கைகள் அப்படிங்கிறது பல்வேறு பக வகைப்படும். ஆனால் இந்த திருவிழா நேரத்தில் மட்டும் நிரந்தரமாக கூட நாங்கள் கோரிக்கையை வைக்கலைங்க. இந்த திருவிழா நேரத்தில் மட்டும் எங்களுக்காக ஒரு சிறப்பு ரயிலை இயக்க வேண்டும் அப்படின்னு நாகர்கோவில் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக இதை ரயில்வே பரிசீலனை செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்களுக்காக நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.